ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் மூக்கடலை எடுத்திருக்கேன் குழம்பு வைக்கிறதுக்கு. எனக்கு ரொம்ப நாளாக இந்த கேரளா ஸ்டைலில் இந்த மாதிரி மூக்கடலை குழம்பு வைக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. இது எப்படி பண்ணுறது செய்யுது நம்ம தெரியாமல் எதுவுமே பண்ணக்கூடாது, தெரிஞ்சுட்டு பண்ணுன்றதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என் பொண்ணு வீட்டாண்ட கேரளா ஆளுங்களே இருக்காங்க. அவங்க கேரளா வைத்தியம் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டு பழக்கம் தான். அவங்கக்கிட்டே கேட்டேன், இந்த மூக்கடலை நீங்கள் எப்படி அந்த சிக் சிக்கனில் மட்டன் அதான் கறி குழம்பு லெவலில் நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்றதுக்கு நான் கேட்டதுக்கு அவங்க வந்து சிம்பிளாகவே சொன்னாங்க. அவங்க சொன்ன மெத்தடில் தான் நான் இப்போ ஃபாலோ பண்ண போகிறேன். அவங்க சொன்ன பொருளை தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள் வெங்காயம், இது வந்து அரைக்கிறதுக்கு அதனால் பெருசாக கட் பண்ணிக்கலாம். சேம் தக்காளியும் அரைக்கிறதுக்கு தான். இது பாருங்கள் பட்டை, இந்த கடல் பாசி வந்து என்கிட்ட தூள் தான் இருந்துச்சு வச்சுருக்கேன். சோம்பு, முந்திரி பருப்பு, சீரகம் அண்டு மிளகு, ஏலக்காய், லவங்கம். ஸோ இதெல்லாம் வச்சு வறுத்துட்டு பவுட்ரு பண்ணணுமா. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆனியன் வந்து அந்த பவுடர்லேயே போட்டு நம்ம இன்னும் பேஸ்ட்டாக அரைக்கணுமா. ஸோ அவங்க சொன்ன மெத்தட்லேயே நான் ஃபாலோ பண்ணுறேன். இதை பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே போட்டுட்டேன். எல்லாமே இதில் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சும்மா ஒரு ட்ரையாக ஒரு ஒரு நிமிஷம் ரோஸ்ட் பண்ண போகிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மூக்கடலை நைட்டு ஊற வச்சுட்டு இப்போ நான் ஒரு நாலு விசில் வச்சு பாயில் பண்ணியிருக்கேன். அது பத்தாது, நம்ம இது கிரேவியோடு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு விசில் எக்ஸ்ட்ரா வச்சோம்னாக்கா இன்னும் நல்லா வெந்துட்டு காரம் உப்புலாம் நல்லா இறங்கியிருக்கும். இது இப்போது பவுடரை அரைச்சிக்கிட்டு இதுக்கப்புறம் இதில் ஆனியன் போட்டு அரைச்சிக்கணும். இது பாருங்க குறை குறைன்னு தான் இருக்குது. இது இன்னும் பேஸ்ட்டாக வரணுன்னாக்கா திரும்ப இந்த வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இது வந்து நான் ரெண்டு பேருக்கு செய்கிற அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். சென்னாவும் பாருங்கள், ஒரு ரெண்டு பேர் வர அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். பேஸ்ட்டு நல்லா வந்துருச்சு பாருங்கள், வாசனையாகவும் இருக்கும். அரைச்சிட்டேன். அப்புறம் தாளிச்சிடலாம். நான் மூக்கடலை பாயில் பண்ண குக்கர்லேயே தாளிச்சிக்கிறேன். இதில் பாருங்கள், இது எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படும். ரெண்டு ஸ்பூனுன்றது நாலு ஸ்பூனாக ஊற்றிக்கணும். இப்போ நான் கடலை ஊற்றிருக்கேன். இதில் வந்து சோம்பு, சீரகம் இது ரெண்டு மட்டும் தான் போடணும். போட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். இது நல்லா சிவந்து வரட்டும். நம்ம இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கணும். நல்லா கொதிக்குது பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா கொதிச்சு வரட்டும். வச்சுருக்கேன். அதே ஜாரில் தக்காளி அரைச்சிக்கலாம். கழுவலாம் வேண்டாம், அப்படியே தக்காளி போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் எல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள், கொஞ்சம் லேசாக தான் இருக்குது. எண்ணெயெல்லாம் குடிச்சிருச்சு. லாஸ்ட்டில் நம்ம குழம்பா வரும்போது எல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வெளியே வரும். அடுத்தது நம்ம இதில் தக்காளி ஊற்றிக்கலாம். இப்போ தக்காளி நல்லா பச்சை வாசனை போடுற வரைக்கும் நம்ம கிளறணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு, வாசனைலாம் போயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூளும் ஒரு கால் சிட்டிகை மஞ்சத்தூளும் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பெப்பர் வேறு இருக்குது இதில். ஸோ காரம் நம்ம கம்மியாக பயன்படுத்திக்கலாம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போடுறதுக்கு நல்லா வதங்கணும். இது பாருங்கள், எண்ணெய் எல்லாம் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். மிளகாத்தூள் வாசனை போயிடுச்சு. இப்போ இந்த சென்னை எடுத்து ஊற்றிக்கலாம்.
இந்த சென்னை வேக வச்ச தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கங்க. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ நல்லா கிளறிட்டு உப்பு வந்து நான் ஏற்கனவே மூக்கல்ல வேக வைக்கிறப்ப போட்டுட்டேன். தேவையான பார்த்து போட்டுட்டு மூடி போட்டுட்டு ஜஸ்ட்டு ரெண்டு விசில் வச்சா போதும். ஆல்ரெடி நான் மூக்கல்ல வேக வச்சுட்டேன். நீங்கள் வேக வைக்கல, இப்போ தான் பச்சை அப்படியே போடுறேன்னாக்கா ஒரு ஆறு ஏழு விசில் வைக்கணும். நீங்கள் அந்த மாதிரி செய்கிறவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கங்க. வேக வச்சவங்க ஒரு ரெண்டு விசில் வச்சா போதும், வெந்துடும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா இது அதான் ரெண்டு விசில் வச்சுனாக்கா போதும். ஏற்கனவே வெந்துருச்சு. அதுக்கப்புறம் விசில் வச்சு அடங்கிட்ட பிறகு எடுத்து பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், கிரேவி முடிஞ்சிச்சு. குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு ரெண்டே விசில் தான் வச்சேன் நான். முதல்ல நாலு விசில் வச்சு வேக வச்சுட்டேன். இப்போ ரெண்டே விசில் தான் வச்சேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக கொஞ்சமாக இன்க்ரீடியன்ஸ் வச்சு எவ்வளோ அழகாக ஒரு கிரேவி வந்திருக்கு பாருங்கள். கேரளா ஸ்டைலில் சூப்பராக இருக்குது. அவங்க சொன்ன மெத்தட்லேயே பண்ணேன். இதான் ஃபஸ்ட் டைம் நான் பண்ணது. வேறு லெவலில் வந்திருக்கு. ஸோ நீங்களே ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கேரளா ஸ்டைலில் சென்னா கிரேவி அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நான் சொன்ன மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் கேரளா சென்னா கிரேவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.